Let the world hear his word.
ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். யோவான் 7வது அதிகாரம் 37வது வசனம். தேவாலய பண்டிகையின் கடைசி நாளில் ஆசாரியர்கள் ஊர்வலமாக எருசலேமிலிருந்து சீலோவாம் குளத்திற்கு போவது வழக்கம். ஆசாரியர்களுக்கு முன்பாக வாத்திய கருவிகள் வாசிக்கிறவர்கள் நடந்து செல்வார்கள். ஆசாரியர்கள் தாங்கள் கொண்டு வந்த பொன் பாத்திரங்களில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு மீண்டும் ஊர்வலமாக சென்று தேவாலயத்து பலிபீட தண்டை சுற்றி நிற்பார்கள். பின்பு தாங்கள் கொண்டு வந்த தண்ணீரை பலிபீடத்தை சுற்றி ஊற்றுவார்கள். அவர்கள் அவ்வாறு தண்ணீரை ஊற்றும்போது லேவியர் பாடகர் குழுவினர் ஏசாயா 12வது அதிகாரம் 3வது வசனத்தில் நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்ற வசனத்தை பாடலாக பாடுவார்கள். ஏசாயாவிற்கு சுமார் 700 ஆண்டுகளுக்கு பின்பு வந்த இயேசு கிறிஸ்து தேவாலய பண்டிகையின் கடைசி நாளில் இந்த ஆசாரியர்களுடைய ஊர்வலத்தையும் பூரிகைகளையும் கவனித்துவிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சத்தமிட்டு சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் மனிதர்கள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ள பல இடங்களுக்கு செல்கின்றனர். உலக சிற்றின்பங்கள், பாவ சந்தோஷங்கள் தங்கள் தாகத்தை தீர்க்குமா என்று தவறான இடம் தேடி அலைகின்றனர். தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ள துடிக்கும் இந்த உலக மனிதர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து, ஒருவன் தாகமாய் இருந்தால் அவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று அழைக்கிறார். உலக மக்கள் தேடும் உண்மையான சந்தோஷம் இயேசு கிறிஸ்துவில் மட்டுமே உண்டு. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து தண்ணீர் மொள்ள வந்த சமாரிய பெண்ணை கண்டார். அவளுடைய குடும்ப வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு திருப்தி இல்லை. 5 புருஷர்களோடு வாழ்ந்தும் தான் தேடிய நிம்மதி கிடைக்காமல் ஆறாவதாக வேறொரு ஆணோடு வாழ்ந்து வந்தாள். உண்மையான சந்தோஷம் அவளுக்கு கிடைக்கவில்லை. அவள் செய்த பாவங்கள் அவளை திருப்திப்படுத்த முடியவில்லை. இதை அறிந்த இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய பெண்ணிடம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்கு நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். தன் வாழ்க்கையை அப்படியே வெளிப்படுத்தின இயேசு கிறிஸ்துவை அவள் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டாள். அப்பொழுதே அவளுடைய வெறுமை நீங்கி மிகப்பெரிய மகிழ்ச்சியை கண்டுகொண்டாள். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் நினைக்கிறபடி பாவ சந்தோஷங்கள் உண்மையான திருப்தியை ஒரு மனிதனுக்கு கொடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்குள் வரும்போது மட்டுமே அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். ஆகவே உங்கள் தாகம் தீர்க்கப்பட ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது திருப்தி அடைவீர்கள். God bless you. Have a good day.